ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து சப்பாத்தி பூரி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பன்னீரை வச்சு ஒரு சூப்பரான gravy தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். gravy செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், ஒரு இரநூறு கிராம் பன்னீர் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிரேவிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்திங்கன்னா அது செஞ்சு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு gravy தனியாக தெரியும். அது சாப்பிட்றதுக்கும் பார்க்கறதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நாலு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் கிராம்பு தான் சேர்த்துருக்கேன். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லாவே தாளிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லாவே பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை இதோட சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். எப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குனாலுமே அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வரும். பன்னீரில் பார்த்திங்கன்னா வந்து கால்சியம் சத்து, புரத சத்துலாம் நிறையவே இருக்குது. அதனால் அடிக்கடி நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். இப்போ வெங்காயத்தை நல்லாவே கிண்டி விட்டாச்சு. இன்னும் நல்லா வதங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா வந்து எலுமிச்சப்பழ சாறு இல்லைனா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். எலுமிச்சப்பழ சாறு சேர்க்கலை, இஞ்சி பூண்டு மட்டுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வரணும் வெங்காயம், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். தக்காளி பார்த்திங்கன்னா வந்து நான் அப்படியே சேர்க்கலை, ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம தக்காளியை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயமும் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு நிமிஷம் வச்சுருந்திங்கன்னா வந்து நல்லா தக்காளி நல்லா வெங்காயத்தோடு நல்லா வதங்கி வந்திருக்கும். கிரேவியில் சேர்க்கறதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து வறுத்துட்டு தான் வந்து அரைக்க போகிறேன். அரைச்சி பவுட்ரு பண்ணி அதை தான் சேர்க்க போகிறேன். இது அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, ரெண்டு பட்டை தான் போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆற விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாலாம் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் நைஸாகவே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லாவே இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். மசாலாலாம் பார்த்திங்கன்னா வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிறதுனால பார்த்திங்கன்னா வந்து நல்ல வாசனையும் நல்ல கலரும் கிடைக்கும். இப்போ நல்லாவே நான் வதக்கி விட்டுக்கிறேன்.
இப்போ வெங்காயம் தக்காளி நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து அடுப்புலேயே வச்சுருக்கணும். நல்லா வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ நல்லாவே இதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடியை விட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே வச்சுருக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்திங்கன்னா வந்து நல்லாவே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரையும் இதோடு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா வந்து தயிர் சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பன்னீர் பார்த்திங்கன்னா வந்து வேகத்துக்கு டைம் எடுக்காது. நம்ம அந்த gravy மசாலாவோட சேர்த்து பெரட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி, அந்த gravy நம்ம எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து ஒரு மூடி விட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்புலேயே வச்சுருக்கலாம். இந்த gravy யை பார்த்திங்கன்னா வந்து சாப்பாட்டோட பெரட்டி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடியை விட்டு நான் மூடிடுறேன். gravy யில் சேர்க்குறது பார்த்திங்கன்னா வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் ஒரு நாலு முந்திரி பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதை நல்லாவே நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ gravy யும் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லாவே வந்திருக்கு. இப்போ இதை ஒரு கிண்டு கிண்டி நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதோடு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்காம கூட செய்யலாம். அப்படி செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும் gravy. இப்போ நான் இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு மூடி விட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு இறக்குனிங்கன்னா gravy நல்லாவே ரெடி ஆகிடும். ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி ரெடி ஆகிருக்கணும். இது கூட கொஞ்சமாக நம்ம மல்லித்தழையை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான pannier grevy ரெடி ஆகிடும். இந்த video பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. gravy சாப்பிடும்போது உப்பாக இருந்துச்சுன்னா இது கூட கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த video பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.